எந்த ஒரு சட்னியாக இருந்தாலும் சரி, துவையலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கையில் அரைச்சோ ஆட்டியோ நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா ஒரு தடவை சாப்பிட்டா கூட போதுங்க, அந்த ருசி அப்படியே நாக்கில் நின்றுடும். கொள்ளு துவையலெல்லாம் இந்த மாதிரி சூடான சாதத்துக்கு கையில் நல்லா ஆட்டி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறது கொள்ளு தக்காளி சட்னிங்க. டிஃபனுக்கு நீங்கள் வந்து கொள்ளு துவையலோ கொள்ளு குழம்போ சாதத்துக்கு சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி நான் டிஃபனுக்கு செஞ்சுருக்கிறேன் இந்த கொள்ளு தக்காளி சட்னி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி ஆனியன் தோசைக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ண தட்டிட்டு இதை மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ கடாயில் ஆயில் விட்டுருக்குங்க. ஒரு ஐம்பது கிராம் கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளு வந்து இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளும்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. அதுவும் இந்த மாதிரி ரெய்னி சீசனுக்கெல்லாம் தாராளமாக நீங்கள் எடுக்கலாங்க. த்ரோட்டுக்கெல்லாம் இன்ஃப இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி கொள்ளு ரசமெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லா சூடும் கூட, அந்த சளி பிடிக்கிறதெல்லாம் கூட நல்லா அடிச்சிட்டு வெளியே வந்துடும். இப்போ வந்து ஐம்பது கிராம் கொள்ளு, அரை டேபிள் ஸ்பூனுக்கு மல்லி, கால் டீஸ்பூனுக்கு சீரகம், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவாக அரை நெல்லிக்காய் அளவு வந்து புளி எடுத்துருக்குறேங்க. இப்போ இதுலேயே காஞ்ச மிளகாய் காரத்துக்கு சேர்த்திக்கலாம், கொஞ்சமாக புதினாத்தலை சேர்த்திக்கலாங்க. இந்த கொள்ளு வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துடணுங்க. இந்த அளவுக்கு வறுத்தரணும். வறுத்ததுக்கு அப்புறமா தான் இப்போ ஒவ்வொரு பொருளாக நான் சேர்க்குறேன். கொள்ளு வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் நீங்கள் சேர்த்தீங்கன்னா தான் அந்த கொள்ளோட டேஸ்ட்டு நம்மளுக்கு சுத்தமாகவே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா பச்சை வாசனை மாதிரி வரும். அதுக்காக தான் நல்லா செவக்க வறுத்துறணுங்க. இப்போ வந்து நான் ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பூண்டு ஒரு நாலு பூண்டு சேர்த்திருக்கேன். இப்போ ஒன்றரை பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா அஞ்சு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்திருக்கிறேங்க. கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதோட சேர்த்திக்கலாம். ஏன்னா கொள்ளு தக்காளி சட்னி, அதனால் தக்காளி தான் இது வந்து நிறையா இருக்கணும். இப்போ எல்லாமே சேர்த்திட்டு நல்லா கிளறிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஏன்னா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வரணும். இதை நான் வந்து கையில் ஆட்டுறதுனால எல்லாம் ஒன்றா போட்டிருக்கேன். நீங்கள் மிக்சியில் ஆட்டுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு அந்த கொள்ளை வறுத்து எடுத்து தனியாக அரைச்சிருங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளியை வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றா ஆட்டுறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் கையில் ஆட்டினா. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. இது தண்ணியெல்லாம் விட வேண்டாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை ஆற வச்சு நம்ம அப்படியே ஆட்ட வேண்டியதான். இப்போ இதில் ஒரு கால் மூடிக்கு கம்மியாக நான் தேங்காய் சேர்த்துறேங்க. அதாவது ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் சேர்த்திக்கிறேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நல்லா அந்த கொள்ளும் வெந்துருச்சு, வெங்காயம் தக்காளி எல்லாமே வெந்துருச்சுங்க. அந்த ஆயில்லையே தான் வேகணும். இப்போ தேங்காவை சேர்த்திக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தகுந்த உப்பு, அவ்வளோதாங்க. இதை கையில் நல்லா ஆட்டி எடுத்துடலாம். கையில் ஆட்ட ஆட்டவே அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். அந்த சட்னி கலரே இதில் வீடியோவில் கூட தெரியலங்க, அவ்வளோ ரெட்டிஷாக வரும். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கொள்ளு சட்னியான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
இதோட நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நெய் விட்டு காலையில் சுட சுட இட்லி ஊற்றி இந்த மாதிரி சட்னி வச்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க கூட வேண்டான்னு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் பெரியவங்களாக இருந்தால் கொள்ளு வாரத்துக்கு ஒரு நாள் சேர்த்துணும்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க இதெல்லாம் விடவே மாட்டாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியான சட்னி. இன்றைக்கி நான் கையில் தான் ஆட்டுறேங்க. கையில் ஆட்டி வைக்கிறப்ப உங்களுக்கு நைட் இது மீந்திருந்தால் கூட நைட் அப்படியே டின்னருக்கு ஆயிரும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட கெடவும் கெடாது. இப்போ தண்ணியெல்லாம் விடலைங்க. தண்ணி விடாமல் கெட்டியாக ஆட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் கடல கழுவி மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு தக்காளி சட்னி எப்படி இருக்கணும் அந்த அளவுக்கு தான் இருக்கணுங்க. தண்ணி ரொம்ப வந்து ஊற்றக்கூடாது. ஆனால் ஃபஸ்ட்டு ஆட்டுறப்ப நம்மளுக்கு அந்த தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ பாருங்கள், நான் நல்லா ஆட்டி எடுத்துட்டேன். நல்லா மையவே ஆட்டிக்கணும். ஏன்னா அந்த கொள்ளுலாம் நம்மளுக்கு நல்லா ஆட்டி எடுத்துடணுங்க. அதுக்காக தான். இப்போ அவ்வளோதான், தோண்டி எடுத்துடலாங்க. நான் ஆட்டி முடிச்சிட்டேன். இதெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தோசை இட்லிக்கு நீங்கள் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வெறும் தக்காளி சட்னி கூட சாப்பிட மாட்டீங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து பழைய காலத்து மெத்தடு. ஆனால் இதுதான் இதெல்லாம் கொள்ளெல்லாம் கொள்ளெல்லாம் இப்போ ஜாஸ்தி யாரும் சேர்த்துறது இல்லை. ஏன்னா கடையில் நம்ம தேடினா கூட இந்த மாதிரியெல்லாம் கிடைக்காதுங்க. இப்போ அவ்வளோதாங்க, நான் ஆட்டி எடுத்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கல் கழுவிட்டு இதை ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இதில் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், வெங்காயம் போட்டு நல்லா தாளித்து இதில் கொட்டிக்கிறேங்க. ஏன்னா இது இன்னாமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட இட்லிக்கு நீங்கள் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நல்லா கலந்துட்டு அப்படியே நம்ம சர்வ் பண்ண வேண்டியதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. எல்லாம் நல்லா கிளறிட்டு நம்ம இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. அடிப்பொலியான இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. அது இந்த மாதிரி சீசனுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெங்காய தோசை தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். அந்த ஆனியன் தோசை ரொம்ப வந்து கருக்க விடக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக செவக்க விட்டு அப்படியே எடுத்துடணுங்க. இந்த ஆனியன் தோசைக்கும் அந்த தக்காளி சட்னிக்கும் அவ்வளோ ந நான் நார்மலாகவே தக்காளி சட்னிக்கு வந்து இந்த மாதிரி ஆனியன் தோசையெல்லாம் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அது இந்த கொள்ளு சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு திருப்பி போட்டுட்டு சிம்மில் வச்சிடணுங்க. ஆனியன் தோசை மட்டும் அந்த பிளாக்கிஷாக மேலே ஆகக்கூடாது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள்.